Praise the Lord. இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். காற்று என்ற தலைப்பில் நாம் தொடர்ந்து தியானித்து கொண்டிருக்கிறோம். நேற்று தினத்தில் காற்று நாம் கேட்டவைகளையும் நாம் விரும்பினவைகளையும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொண்டு வந்ததை நாம் தியானித்தோம். இந்த நாளிலும் ஒன்று ராஜாக்கள் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால், அந்த பதினெட்டாம் அதிகாரத்தில் பாகால் தீர்க்கதரிசி முன்பாக எலியா என்ன பண்றான்னா, கர்த்தரே தெய்வம் என்று அவர் நிரூபித்து காட்டுகிறது நம்மளை வாசிக்க முடியும். அப்படி நிரூபித்ததுக்கு அப்புறம் நாற்பத்தி ஓராம் வசனத்துல எலியா ஆகாபை நோக்கி சொல்றார், நீ போய் போஜனம் பண்ணு என்று சொல்லி பெருமழையுடைய இரைச்சல் சத்தம் கேட்கிறது என்று சொல்லி அவர் சொல்லுகிறது நாம் வாசிக்கிறோம். அவர் போஜனம் பண்ண பின்பு எலியா என்ன பண்றாருன்னா, கர்மேல் பர்வதத்தின் மேல ஏறி அவர் தன் முகம் முழங்கால் பட குனிந்து என்ன பண்றான்னா, ஊழியக்காரன் நோக்கி, நீ சமுத்திரத்து பக்கமாய் போய் பாரு என்று சொல்றார். அவர் பார்த்தபோது ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்றார். அப்புறம் சொல்றார், நீ ஏழு தரம் போய் பாருன்றாரு. ஏழாம் தரம் போய் பார்க்கப்படும் போது சமுத்திரத்திலிருந்து ஒரு மனுஷனுடைய உள்ளங்கை போல ஒரு சிறிய மேகம் எழும்பி வர்றதை பார்க்கிறார். அப்பொழுது அவன் ஆகாபை நோக்கி சொல்றாரு, மழை உம்மை தடை செய்யாதபடி ரதத்தை பூட்டி நீ என்ன பண்ணு, போய்விடும் என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை நம்மளால வாசிக்க முடியும். நாற்பத்தி ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, அதற்குள்ளாக வானம் மேகங்களினாலும் காற்றினாலும் கறுத்து பெருமழை உண்டாயிற்று என்று சொல்லப்படுகிறது. காற்றினால கருத்த பெருமழை. இந்த மழை எதை குறிக்கிறது? இந்த காற்று என்ன கொண்டு வந்திருந்ததுன்னா, பஞ்சத்தில் இருந்த அந்த தேசத்துல செழிப்பை கொண்டு வந்தது என்று சொல்லி நம்மளால வாசிக்க முடியும். வேதம் சொல்லுகிறது, காற்று செழிப்பை கொண்டு வருகிறதா இருக்கிறது. அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில வறட்சியான காலங்களில ஒரு சிறிய ஒரு மனுஷனுடைய உள்ளங்கை மேகம் மழையை கொண்டு வந்து செழிப்பை கொண்டு வரும் என்று சொன்னால், இந்த நாட்களிலுமாய் கூட நம்ம கிட்ட இருக்கிற சின்ன காரியங்கள், தேவனுக்கு நாம் பிரியமா இருக்கிற தேவனுடைய நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு இருக்கிற நம்முடைய வாழ்க்கையிலும் அந்த காற்று செழிப்பை கொண்டு வருகிறதா இருக்கிறது. நீதிமொழிகள் இருபத்தெட்டாம் அதிகாரம் இருபத்தைந்தாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தரை நம்புகிறவனையோ செழிப்பான் என்று சொல்லி. நம்ம நம்பிக்கையோடு இருக்கப்படும் போது கர்த்தர் நம் வாழ்க்கையில செழிப்பை உண்டு பண்ணுகிறவராக இருக்கிறார். நம் வாழ்க்கையில சின்ன தேவனுக்கு உண்மையா நாம் இருக்கப்படும் போது நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் மகத்துவமான காரியங்களை செய்கிறவராக இருக்கிறார். நம் வாழ்க்கையில வனாந்தரம் இருந்தாலும் அந்த இடத்துல கர்த்தர் செழிப்பை உண்டு பண்ணுகிறவராக இருக்கிறார். வேதத்துல ஏசாயாவின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல வாசிக்கும் போது, இன்னும் கொஞ்ச காலத்திலே காலத்தில் அல்லவோ லீபனோன் செழிப்பான வயல்வெளியா மாறும், செழிப்பான வயல்வெளி வெளி காடாக மாறும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இன்னும் கொஞ்ச காலத்தில் அல்லவோ லீபோன் செழிப்பான வயல்வெளியாய் மாறும். நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் ஒரு நாள் வைத்திருக்கிறார். அந்த நாட்களில காற்று நம்முடைய வாழ்க்கையில செழிப்பை கொண்டு வருகிறதா இருக்கிறது. இந்த நாள் இது வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையிலுமாய் கூட இவ்வளவு நாள் வனாந்திரமாய் வறட்சியா இருந்தாலும் அந்த இடத்துல மழை என்ற ஆசீர்வாதம், மழை என்ற செழிப்பை கர்த்தர் கொண்டு வர அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். எலியா ஆகாப் மாத்திரம் அந்த காரியத்தை பார்க்கிறோம். இந்த நாளில் இது கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட நம்முடைய நன்மைகளை செழிப்ப நம் கண்கள் பார்க்கும்படியாய் கர்த்தர் உதவி செய்வார். கர்த்தர் இந்த வார்த்தை நிமித்தம் நம்மை நடத்துவாராக. ஆமேன்.